இது எனக்கு காணுமோ? முதலாவது விடுங்க விடுங்க.
இது காணாது, இது காணும், இது காணும்.
ஆ ஓகே ஓகே, அம்மாவை ஆட்டி விடுங்க. இதுக்குள்ள போக மாட்டேன் நான். அம்மா வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha.
ஏன் அம்மா அடிக்கிறா?
என்ன இன்றைக்கு கொல்லாம விட மாட்டேன். ஓகே போதும் அம்மாவுக்கு, போதும் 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 போதும். அம்மா
அப்ப நீ ஆட்டி விடுறம்மா.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha.
நான் ஆட்டி விட,
இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் பேர்னில் இருக்கிற பாங்டாஃப் என்ற இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு பேர்னில் இருக்கிற பாங்டாஃப் என்ற இந்த இடத்துல வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல்ன்றது ஒன்று நடக்குதாம். அப்போ ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு வந்து நாங்கள் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுகளை ஒவ்வொரு ஒரு நாட்டோட ஃபுட்டுகள் எல்லாம் இருக்குமா, அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆட்டி விடுங்கோ.
நான் சாப்பிட்ற வீடியோ போட்டால் உங்களுக்கு விரும்பி பார்க்குறீங்களா? அப்போ அதால் நான் இன்றைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போட போகிறேன் நான். ஓகே மகளே, இப்போ நம்ம எழும்புவோம்.
ஆட்டி விடுங்கோ.
பிள்ளைகள் ஆசைக்காக ஏறி இருந்த நான் எழும்பலாம இருக்கு.
அதான் நீ சொன்னம்மா.
சப்ஸ்கிரைப் பண்றது கொஞ்சம்
அம்மா தான் நீ சொன்ன.
நான் இப்போ எழும்புறதுக்கு முதல் உயிர் போகாம அந்த சப்ஸ்கிரைப் மக்களே, என்னுடைய உயிர் போகிறதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க ப்ளீஸ். என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் இந்த நிலைமைக்கு எனக்கு பேசாதீங்க,
அம்மா தான் நீ சொன்ன.
ஹெல்ப் பண்ணுங்க வந்து.
அம்மா தான் நீ சொன்ன. நான்
யாமாலும் கூட சொல்ல கேட்காமல அம்மா செஞ்சதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க.
இது சின்ன ஆக்களிக்கிறது.
அப்படியே செல்ல குட்டி அம்மாவுக்கு தெரியாம போயிட்டு. அம்மா சின்ன ஆள் தானே, உங்களை விட கொஞ்சம் தானே உயரம் நான். ஓ அம்மா அம்மா.
நான் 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 ஆட்டி விட.
Hello.
Hello, where are you going? Welcome to street food festival. Cheers.
Also, fertig machen, ist gut. Und dann den anderen noch. Okay. Nachher noch und die haben bestellen für den, ist gut. Jetzt, äh, Was noch?
என்னதான்
மக்களே, நான் வந்து ரபிட் செய்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து வச்சிருக்கிறாங்களே இதெல்லாம் செய்கிறதுக்கு, அதால் எதையாவது செய்வோம்.
Also um die Hauptsache. Ganz
சும்மா ஓசியில் கிடைக்குதுண்டா நாங்கள் செய்வோம். தமிழாக்கள் வாங்க, இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் வந்து கலந்து இந்த சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. வாழ்றது என்னத்துக்கு மக்களே, சாப்பிட்டுட்டு சாகுறது தான். வருத்தம் வருத்தம் போகுது, சாப்பிட்டாலும் வருத்தம் போகுது, சாப்பிடாட்டி வருத்தம் போகுது. அதால நாங்கள் வாங்க வா
நானும்
நாங்கள் சாப்பிடுவோம், கொண்டாடுவோம். Wait wait wait.
நானும்
Okay மக்களே, நான் இப்போ பிள்ளைகளோட விருப்பத்துக்காக நான் ஒரு ரபிட் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த கைவண்ணத்தில் ஒரு ரபிட். இங்கே கொட்டுப்படுதுதான், கொட்டுப்படாமல் செய்ய வேணும். பேசுவாங்க தானே.
எனக்கு செய்யப்படாது,
யா வடிவ செய்யுங்க, அம்மா பார்த்து அம்மா மாதிரி செய்யுங்க.
எனக்கு செய்ய தெரியாது.
நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இல்லையே.
நான் இது செய்ய
ஓகே, இப்போ ரபிட்ற காது வந்துட்டுது, ரபிட்டோட முகம் வந்துட்டுது,
Das ist alles fünfzig Ja, also, los mal
அப்படி
இனி ரபிட்டோட உடம்பு தான்.
Da ummachen, also.
Okay, இன்னொரு வயிற்றை போட்டுவோம்.
Kein Problem.
இதம்மா
யா,
Also, die letzte Runde. Gut.
அம்மா செஞ்சு தாங்க ஒரு
இந்த செஞ்சு தரணும் உங்களுக்கு தான் ரபிட் செஞ்சு தரணும். இங்கே பாருங்க அம்மா செய்கிறேன்.
Ja.
Also, kannst du noch drauf schauen, aber dann sollte ich ab.
Okay மக்களே.
Wenn ihr anbraucht, hat es halt da nicht, dann muss ich da schnell schauen.
ம் வாவ் ஆகவி,
Das ist halt gerade nicht da, bin ich eben.
ஐயோ சாரி. ஆ ஓகே, எப்படி நான் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லை. இது வந்து ரபிட் மக்களே. காலுக்கு ஒரு ஷூ போடுவோம். என்ன கல காலு கருப்பு கலர் போடுவோமோ? இல்லை, பச்சை கலர்ல போடுவோம்.
அம்மா பொடி மாதிரி அம்மா
யா ஓகே.
என்னதம்மா காட்டுங்க.
க கண் மூக்கு வாய் வைக்கிறது கொண்டு காணல மக்களே. ஓசியில சாப்பிட்டு பார்க்கட்டாம். அம்மே அவ்வளோ அவசரம். இது வந்து தேங்காய் பூ நினைக்கிறேன். ம் அந்த மோதகங்களுக்குள்ள வைப்பாங்க உருட்டி இனிப்பு சுண்டி, அதே இதுதான். ம் உங்களுக்கு ஒரு துண்டு தாரேன், சாப்பிட்டு பாருங்க.
ஆ? ஆ.
சரி, இவிடத்தை வச்சே எல்லா அலுவலையும் முடிச்சிருங்க பிள்ளை. உங்களுக்குமோ?
காட்டுக்கு
ஓகே மக்களே, இல்லைங்க கையை எங்களுக்குவோம்.
கை கழுவுறது.
கை நனைஞ்சிருமா? இப்படி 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 சும்மா அப்படி கழுவினா போதும், அவ்வளோதான். ம்
வாயா.
இது என்ன தாய்லாந்தோ?
வாங்க.
இது வந்து தாய்லாந்துல சோறு மக்களே. இந்த பிள்ளைகள் ஒன்றையும் பார்க்க விடுதில்லை. இங்க பாருங்க ஸ்வீட்டு. ஆ ஸ்வீட் தராங்க. இங்க என்ன அஞ்சு வாங்க.
Salty caramel.
Caramel கேரமலா மக்களே. ம் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
சரிம்மா.
நம்மள அக்குருக்கட்டி
வேண்டாம்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவோம் வாங்க மக்களே. வேண்டாமா? நல்லா.
அம்மா, அது வேண்டாம்.
இங்கே சுடுமா இது? பிருத்திவி அது ராட்டனம் இல்லைங்க, வாங்க மக்களை. கறியில போட்டு வதக்கி பத்த வச்சு என்னெல்லாம் செய்து, ஆனா இது மாடு பண்டி என்று நினைக்கிறேன் நான். அழகா செய்யறாங்க, பார்க்கவே எச்சில் ஊறுது
வார போக.
மக்களை. இங்க பாருங்க மக்களே, எங்களுக்கு தேவையான முக்கியமான மேட்டர் பாருங்க. எங்களுடைய திலாப்பியா மொசாம்பிக்காவை அப்படியே படுக்க வச்சு அழகா மேக்கப் பண்ணி பச்சை பச்சை அதெல்லாம் பூசி சூப்பரா இருக்குமென்று நினைக்கிறேன். வாசம் அள்ளுது.
போவோம்.
ஆ இங்க பாருங்க சோறு, இங்க பாருங்க மரவள்ளி கிழங்கு எடுக்கட்டும், எடுத்து சாப்பிட்டு பாரு. வீடியோ எடுக்க எடுக்க கேட்கிறேன் நான். நம்ம எங்களுடைய மரவள்ளி கிழங்க பாருங்க மக்களை, வடிவா பொரிச்சு வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே கண்ணு இல்லாம அள்ளுது. பதறும். நான் என்ன செய்யறேன்?
இது என்ன வாழைக்காய் பொரிச்சு வச்சிருக்கோம். ஆ பன்னீர் தோ. ஓகே வாங்க,
வாழ போவோம் இப்ப அம்மா.
வெயிட் பண்ணுங்கம்மா, எல்லாம் பார்த்து பார்த்து தான் போறோம். பலூன் வாங்கி தர மாட்டேனா?
Ich bin mal froh da.
Balloon வாங்கி தர மாட்டேனா?
வாழ சுத்துது அந்த பெரிய கிளாக்.
ஓ
அந்த பெரிய கிளாக் சுத்துதம்மா. அம்மா, ஏன் பெரிய கிளாக் சுத்துதம்மா?
யா பெரிய குளம் பாருங்க மக்களே, ஸ்ரீலங்கா சாப்பாட்டை என்ன அழகா நம்மளுடைய ஸ்ரீலங்கா பிள்ளைகள் வந்து கொத்தி கொத்து ரொட்டி எல்லாம் போட்டு ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ள வீடியோக்குள்ள வந்து பார்க்கலாம் என்னென்ன கொடுக்குறாங்களேன்னு. மக்களே பொட்டேட்டோவும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் சேர்த்து பொரிச்சு அழகா விற்கிறாங்க மக்களே. பாருங்க அதோட இந்த என்னது காளான் காளான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் சாப்பிட்டு காட்டுறேன் இல்லை அது ஓசியில் தான் சும்மா சாப்பிட்டு கொண்டு வர எனக்கு சாப்பாடு வாங்கி தாராங்க இல்லை மக்களே.
அம்மா வந்துட்டம்மா, வந்துட்டு அந்த வாழடும். இங்க ஐஸ்கிரீம் கடை.
இது ஐஸ்கிரீமும்மா?
ஆ
நோ, அது கெபாப் கடை. யோ
அம்மா வேற வந்துட்டம்மா. இங்க என்னோட டோக்கிமே எல்லாரும் டோக்கிய கூட்டிட்டு வராங்க.
யா பாத்தீங்களோ?
ஐயா, ஏனக்கா தூரமுக்கு போயிட்டான்.
யா பாத்தீங்களோ?
அங்க வேற
அதுலேயும் தொப்பி தொப்பியை போட்டு நான் சாப்பிட்ற போல.
வேற கூடம் இல்ல.
ஆ இங்கேயும் வச்சிருக்கிறாங்களா மக்களே இலவச உணவுகள். இங்கே இங்க வந்து இறைச்சி வச்சிருக்கிறாங்க. இல்ல இது என்ன கடை இது? இந்த இருக்கு நக்கட்ஸ்கள் பொம்பிரித்துகள் இதழ் இருக்கிற கடை.
அம்மா
நோ தொட வேண்டாம் வாங்க. அது அது என்ன இதண்டு தெரியாது. இது என்ன? ஆ ஓகே ஏதோ ஒன்று சொல்றாரு, நான் காணல மக்களே. எந்த பிள்ளைகள் ஒன்று கும்பிடுறாங்க இல்ல.
Raclette, Trüffel oder Swiss.
ஓகே, இப்போ நம்ம மூன்று சோசையும் சாப்பிடுவோம். நல்லா புளிக்குது, பெருசாக உரைப்புமா இல்லை.
ஆவி அம்மா
மக்கள், எங்களுடைய இலங்கை உணவகத்தில் வாங்கினது சமோசா நல்லா பெருசாக இருக்குது. பச்சை பட்டாணி எல்லாம் போட்டிருக்கு. நல்லாவே இல்லை மக்களே, சுத்தமாக நல்லா இல்லை மக்களே. நம்மட சாப்பாடுன்னு சாப்பிட வந்தால் வெள்ளைக்காரனுக்கு ஏற்ற மாதிரி அதை செய்து வச்சிருக்கீங்க. உப்பு இல்லை, உரைப்பில்லை, மசாலா இல்லை, எதுவுமே இல்லை அதில். என்ன கொடுமை சரவணா. இதை விட நம்ம வேற எதை சாப்பிட்டு பார்ப்போம். முதலாவது சாப்பிட்ட சாப்பாடு கேன்சல்.
இது நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் வாங்கினேன், சாப்பிடுங்க. சரி, புரியல. அம்மா பேக் வச்சிருக்கியோ? ஓகே, ஒன்று தானே நமக்கு.
சோஸ் தரல. ம் உண்மையாக நல்லா இருக்கு. தமிழ் கடையை விட நல்லா இருக்கு. அவ்வளோதான். அப்பே.
ஓகே மக்களை, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்ட வீடியோகளையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ பற்றிய கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகை ஊக்கமாக இருக்கும். பாய்.